அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் பகவானின் காரகத்துவங்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல செவ்வாய்னாலே கோபம், வீரம், முரட்டுத்தனம் இதை தான் குறிக்கிறார் அவர். அதனால தான் இராணுவத்தில் இருக்கிறவங்க, போலீஸ் துறையில் இருக்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள் இவங்க எல்லாருக்குமே பார்த்தா செவ்வாய் ரொம்ப பலமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களால தான் இந்த மாதிரி துறையில் ஜெயிக்க முடியும். முக்கியமான உடல் காரகத்துவங்கள் செவ்வாய் எதை குறிக்குதுன்னா எலும்பு மஜ்ஜை, போன் மேரோ, எலும்புக்குள்ளார இருக்கிற சத்து, ரத்தம், தசை வலிமை, பித்தம், உடல் வெப்பம், தலை, கண்கள், கண்களின் பார்வைத்திறன், சிவந்த கண்கள், நெற்றி, புருவம், மூக்கு, இனப்பெருக்க உறுப்பு, மாதவிடாய், காயம், வெட்டு, தழும்பு, கொப்புளங்கள், பற்கள், குரல்வளை, கல்லீரல், ஜீரண சக்தி, பாலியல், வீரியம், முகம். உயிர்காரகத்துவங்கள்னு பார்த்தா செவ்வாய் யாரை குறிப்பிட்றாருன்னா இளைய சகோதரன், தம்பி அல்லது உடன்பிறப்புகள், கணவன், எதிரிகள், இராணுவ வீரர், காவல்துறை, மருத்துவர், சர்ஜன், குறிப்பாக அறுவை சிகிச்சை செய்யும் நிபுணர்கள், பொறியாளர், சமையல்காரர், திருடன், வன்முறையில் ஈடுபட்டு பொருள் பறிக்கிறவங்க, விளையாட்டு வீரர்கள், பங்காளி, முடி திருத்துறவங்க, கொலைகாரர், இயந்திர பணியாளர், மெக்கானிக், லேண்ட்லார்டு, அதிக நிலங்களுக்கு சொந்தக்காரர், அதிகாரி, கமாண்டர், லீடர், அதிகாரம் செலுத்தும் பதவியில் இருக்கிறவங்க, காதலன், முரடன், அந்நியர், செங்கல் சூளைக்காரர்கள், மண் மற்றும் நெருப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள், இதெல்லாம் செவ்வாயின் காரகத்துவத்தில் வருது. அடுத்தது உயிரற்ற காரகத்துவம்னு பார்த்தா பூமி, நிலம், காலிமனை, விவசாய நிலம், வீடு, கட்டிடம், செங்கல் சிமெண்ட் கொண்டு கட்டப்படும் கட்டிடம், நெருப்பு, தீ விபத்து, எரிபொருட்கள், மின்சாரம், எந்திரம், ஆயுதம், கத்தி, துப்பாக்கி, ஈட்டி போன்ற கூர்மையான ஆயுதங்கள், தொழிற்சாலை இயந்திரங்கள், என்ஜின்கள், கடன், விபத்து, அறுவை சிகிச்சை, வழக்கு, நீதிமன்றம், போலீஸ் கேஸ், சச்சரவுகள். உலோகத்தில் பார்த்தா செம்பு, பவளம் நவரத்தனம். கோபம் இவருடைய இயற்கை குணம், முன் கோபம், ஆக்ரோஷம், வன்முறை குணம், போட்டியில் வெற்றி பெறுவது, துவரம்பருப்பு இவருடைய தானியம், சமையலறை, வீட்டில் நெருப்பு புழங்கும் இடம், தெற்கு திசை, வெடிமருந்து, பட்டாசு, வெடிகுண்டுகள், கௌரவம், வீரம், இது எல்லாமே செவ்வாயின் காரகத்துவத்தில் வருது.